ஓர் அபூர்வமான முனிவரிடம் பெண் ஒருத்தி வந்து தன் கணவன் போருக்கு போய் வந்ததிலிருந்து தன்னிடம் அன்பாய் நடந்து கொள்வதில்லை என கூறி அதை சரி செய்ய மூலிகை தரும்படி கேட்டுக்கொண்டாள். முனிவர் கூறிய சமாதானங்களால் நிறைவடையாத அப்பெண்ணின் தொந்தரவு பொறுக்க முடியாமல் அம்மூலிகை தயாரிக்க சிங்கத்தின் முடி ஒன்று வேண்டுமென்றார். மறுநாளே அப்பெண் காட்டிற்கு சென்றாள். சிங்கத்தை கண்டாள். அது கர்ச்சித்தது. பயந்து வந்துவிட்டாள். மறுநாளும் சென்று சிங்கத்தை கண்டாள். இன்றும் சிங்கம் கர்ச்சித்தது. இன்று பயம் சற்று குறைவாக இருந்தது. ஆனால் அருகில் செல்ல பயமாக இருந்ததால் திரும்பி வந்துவிட்டாள். அவள் தினம்தோறும் இப்படி வருவது பழக்கமாகிவிடவே சிங்கம் கர்ஜிப்பதை நிறுத்தியது. சில நாட்களில் அவள் சிங்கத்தின் அருகிலேயே செல்லக்கூடிய அளவிற்கு பழக்கம் வந்துவிட்டது. ஒரு நாள் சிங்கத்தின் ஒரு முடியை எடுக்க முடிந்தது. சிங்க முடியை ஓடிச் சென்று முனிவரிடம் கொடுத்தாள். முனிவர் அதை வாங்கி பக்கத்தில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் போட்டுவிட்டார். அதை பார்த்து அந்த பெண் மனம் குழம்பி நின்றாள். அப்பொழுது முனிவர் அந்த பெண்மணியிடம் கூறினார், இனி உனக்கு மூலிகை தேவையில்லை. நீ சிங்கத்தின் முடியை பிடுங்கும் அளவிற்கு அதன் அன்பை எப்படி பெற்றாய்? ஒரு கொடூரமான விலங்கையே நீ உன் அன்புக்கு அடிமையாக்கி விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உன் கணவரிடம் பாசத்தை பெறுவது கடினமான காரியமா என்ன? முனிவரது பேச்சு அவளது மன கண்களை திறந்தது. அங்கிருந்து தெளிவு பெற்றவளாக வீடு திரும்பினாள். சில நாட்களிலே அவள் தன் கணவனின் உண்மையான அன்பையும் பெற்றாள். ஒருவரிடமிருந்து அன்பு பெறுவதற்கு முதலில் நீங்கள் அவரை அன்பு செலுத்த வேண்டும் என்ற உண்மையை எடுத்துச் சொல்லும் இந்த கதை நம்முடைய சிந்தனைக்குரியதாக இருக்கிறது. படித்ததில் பிடித்தது. நன்றி.